திண்டிவனம் தாகூர் கல்வி குழும நிறுவனங்களின் நிறுவனர் செவாலியர் சர் டாக்டர் கே. சி. ராஜாபதர் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலி தாகூர் கல்வி குழும நிறுவனங்களில் அனுசரிக்கப்பட்டது. திரு கே சி ராஜாபதர் அவர்கள் கல்வி பணியில் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்றவர். தமிழக கல்வித்துறையில் கலங்கரை விளக்காக திகழ்ந்தவர். திண்டிவனம் பகுதியில் கிராமப்புற மாணவர்கள் மாணவிகளுக்கு ஆங்கில வழி கல்வி சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்திய பெருமை செவாலியர் டாக்டர் கே சி ராஜாபதர் அவர்களையே சேரும். பல்வேறு விதமான கல்வி நிறுவனங்களை திண்டிவனம் பகுதியில் அறிமுகப்படுத்திய பெருமை அவரையே சேரும். இந்திரா காந்தி ஜெயந்தி கல்லூரி ஆனது திண்டிவனத்தின் பகுதியில் முதல் தனியார் அறிவியல் கல்லூரி ஆகும். தாகூர் மெட்ரிகுலேஷன் பள்ளியானது ஜெயபுரம் பகுதியில் அமைந்துள்ளன. முதல் மெட்ரிகுலேஷன் பள்ளியை உருவாக்கிய பெருமை இவரையே சேரும். டாக்டர் ராஜாபாதர் பிஎட் கல்லூரி முதல் தனியார் பெண்களுக்கான கல்லூரியை உருவாக்கிய பெருமை அவரையே சேரும். திண்டிவனம் பகுதியில் அரிமா சங்கத்தை அடித்தளம் நாட்டிய பெருமை அவரையே சேரும். திண்டிவனம் மற்றும் செஞ்சி பகுதிகளில் கிராமப்புற வளர்ச்சிக்காக பல்வேறு விதமான அரசு திட்டங்களை வெற்றிகரமாக அறிமுகப்படுத்திய பெருமை டாக்டர் கே சி ராஜாபதர் அவர்களையே சேரும். திண்டிவனம் பகுதியில் தோல்பேட்டை அமைப்பதற்கான அடித்தளத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பல்வேறு விதமான இதழ்களில் கட்டுரைகளை எழுதி திண்டிவனம் மேம்பாட்டுக்காக தொலைநோக்கு பார்வையை வடிவமைத்த பெருமை அவரையே சேரும். திண்டிவனம் பகுதியில் அமைந்துள்ள பொறியியல் கல்லூரியை வருகை புரிய மனுவை திரு மாண்புமிகு முதலமைச்சரிடம் ஒப்படைத்து இப்பகுதியில்தான் கல்லூரி அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பி அமையச் செய்த பெருமை தலைவருக்கே சேரும். நெய்வேலி பகுதியில் கிராமப்புற மாணவர்களுக்கான கல்வியை வழங்கிட முன்வந்து வெற்றிகரமாக பல நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய பெருமை தலைவருக்கே சேரும். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கால்பந்து விளையாட்டு போட்டி மாவட்ட அளவிலான போட்டிகளை நடத்திய பெருமை அவரையே சேரும். சென்னை பகுதியில் அடையார், திருவான்மியூர், இரும்புலியூர் போன்ற பகுதிகளில் மருத்துவம் சார்ந்த பயிற்சி நிறுவனங்களை உருவாக்கி ஏழை எளிய மாணவர்களுக்கு மாணவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திய பெருமை தலைவருக்கு சேரும். தாகூர் நிறுவனங்களில் பயின்ற மாணவ மாணவிகள் டாக்டராகவும் இன்ஜினியர்களாகவும் அரசு பணியாளர்களாகவும் ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் தொழிலதிபராகவும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் எங்களுடைய மாணவர்களை உருவாக்கிய பெருமை செவாலியர் டாக்டர் கே சி ராஜாபதர் அவர்களையே சேரும். இவ்வனைத்து சாதனைகளும் செய்த தலைவர் அவர்கள் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் கீழ்கூடலூர் கிராமத்தில் இருந்து தந்தையின்றி தாயின் அரவணைப்போடு ஊன்றுதலோடு செய்த சாதனைகள் ஆகும். நமது தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அவரது வெற்றி மந்திரமான தெள்ளத் தெளிவான நோக்கம், கடின உழைப்பு, விடாமுயற்சி கடைபிடித்து நமது தாகூர் நிறுவனத்தை சீரும் சிறப்பாக வளர்ச்சி பெற உறுதுணையாக இருப்போம் என உறுதி கூறுகின்றோம்.